வபரகாத்துஹு. வாங்க சுருக்கமாக முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு பாடத்தை மட்டும் பார்த்துட்டு முடிச்சுக்கொள்வோம். மழை பெய்யுது. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, தொடர்ச்சியாக நாங்கள் குளிப்பு சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் பார்த்துட்டு வரோம். குளிப்பு சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்தினோம். கடைசி பகுதியில் நாங்கள் ஈக்கிறோம். குளிப்பை கடமையாக்கக்கூடிய ஆரம்பத்தில் ஞாபகப்படுத்துறதை போல குளிப்பை கடமையாக்கக்கூடிய, கட்டாயம் குளிச்சுத்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி குளிப்பை கடமையாக்கக்கூடிய விஷயங்களில் முதலாவது நாங்கள் ஜுனுபுடைய விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பின்னால் ஹைதுடைய விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பின்னால் அல் விலாதா, குழந்தை பெற்றெடுக்கிறது, ஒன் நிஃபாஸ், அந்த குழந்தை பெற்றெடுத்ததுக்கு பின்னால் வரக்கூடிய ரத்தம், அப்படிப்பட்ட காலத்தில் குளிக்கிற விஷயங்களை நாங்கள் பார்த்தோம். அதை நாங்கள் ஞாபகப்படுத்தினோம். ஹைலுடைய காலங்கள் ஞாபகப்படுத்துகிற காலத்தில் பெண்ணுடைய மாதவிடாய் சம்பந்தமான விஷயங்கள் பேசுகிற நேரத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் சுத்தமாகும் வரைக்கும் சில விஷயங்கள் ஹராம் என்று சொல்லி சொன்னோம் நாங்கள். அதே ஹராத்துடைய விஷயங்கள் தான் அல் விலாதா வன் நிஃபாஸ், குழந்தை பெற்றெடுக்கிற நேரத்தில் வரக்கூடிய ரத்தத்துக்குரிய சட்டமும் குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு பின்னால வரக்கூடிய ரத்தத்துடைய சட்டத்துக்கும் அதே சட்டம் தான், அதே ஹராம் தான். அந்த இரத்தப்போக்கு நிற்கும் வர காட்டியும் இவைகள் செய்யறது ஹராம். அதில் ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னோம், தொழுகிறது அது சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சரி, எப்படி ஹைலுக்கு ஹராம் என்று சொன்னோமோ இதே ஹராம் தான் இதுக்கும். குர்ஆன் திலாவத் செய்யறது அங்கே நாங்கள் சொன்னோம் ஹராம் என்று சொல்லி, இந்த காலத்திலேயும் குர்ஆன் ஓதுறது ஹராம் தான். ஒரு தாய் குழந்தையை பெற்றெடுத்துட்டா சுத்தமாகல ரத்தம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த காலத்திலையும் குர்ஆன் ஓதுறது ஹராம், குர்ஆனை சுமக்கிறது ஹராம். அல்லாஹ் குர்ஆன் அதுக்கு தலீலாக சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், உலு இல்லாமலே குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு இருக்கிற நேரத்தில், இப்படியான நஜீஸாக இருக்கிற நேரத்தில், அழுக்கோடு இருக்கிற நேரத்தில் குர்ஆனை எப்படியும் தொடுறதோ அதை சுமக்கிறதோ கூடாது. அதை போல அவங்களுக்குரிய சட்டத்தில் நாங்கள் சொன்னோம், மஸ்ஜிதில் தரிப்பட்டதும் கூடாது என்று சொல்லி, அதே ஹுக்கும் தான் அல் விலாதா வன் நிஃபாஸுக்கும் வருது. அதை போல மஸ்ஜிதில் நடமாடுறது சொல்றாங்க, மஸ்ஜித்ல தரிப்படல்ல தங்கல்ல, மஸ்ஜிதுல நடமாடுறாங்க. இப்படியானது ஹராம் என்று கேட்டால் ஹராம். அதுக்கு காரணம் சொல்றாங்க, ஏதாவது அழுக்குகள் மஸ்ஜிதுல சிந்துமன்று பயந்திருந்தால். அப்படி சிந்தாத பயம் இருக்கும் என்று இருந்தால், சிந்தாதென்று இருந்தேன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அப்படி சிந்தும் என்று பயம் இருக்கிறதாக இருந்தால் அவங்களும் தவிர்ந்து கொள்ள சொல்லி ஃபிக்ஹுடைய உலமாக்கள் ஞாபகப்படுத்துறாங்க. அதை போல எப்படி ஹைலுக்கு நோன்பு வைக்கிறது கூடாதோ ஹைலுடைய காலத்துல, இதே ஹுக்கும் தான் நிஃபாசுக்கும் விலாதாவுக்கும் வரும். இதுல ரெண்டு விஷயத்தை நாங்க ஆழமா விலகி கொள்ளணும். ஒன்று, ஹைலுடைய காலத்திலையும் சரி, விலாதாவுடைய காலத்திலையும் சரி, நிஃபாசுடைய காலத்திலையும் சரி, அவங்க தொழுகையை விட்டா அந்த தொழுகையை கலா செய்ய தேவையில்லை. அந்த காலத்துல ஏழு நாளா இருந்தாலும் சரி, பதினஞ்சு நாளா இருந்தாலும் சரி, அவங்க தொழுகையை விட்டுட்டாங்கன்னா அதை கலா செய்ய தேவையில்லை. ஆனா நோம்பண்டு வார நேரத்துல நிஃபாசுடைய காலத்திலையும் நோம்பு பிடிக்க கூடாது, ஹைலுடைய காலத்திலையும் பிடிக்க கூடாது, விலாதத்துடைய காலத்திலையும் பிடிக்க கூடாது. ஆனால் விட்ட நோம்பு அவங்க கலா செய்யணும் பின்னால. உதாரணமாக ஏழு நாள் என்றால், பதினஞ்சு நாள் என்றால், எத்தனை நாள் நோன்பை விடுறாங்களோ அத்தனை நாள் அவங்க என்ன செய்யணும்? தொழுகை கலா செய்ய தேவையில்லை. ஆனா நோம்பு என்ன செய்யணும்? பெண்களுக்குரிய சட்டத்துல வருது, அவங்க கட்டாயம் என்ன செய்யணும்? நோம்ப கலா செஞ்சு தான் ஆகணும். பின்னால சுத்தமானதுக்கு பின்னால கடைசியாக கொண்டு வராங்க. அந்த காலத்துல தந்த மனைவியோட ஒன்று சேர்றதும் ஹராம் என்பதாக சொல்றாங்க. ஹதீஸ்ல வருது, ஒன்று சேர்றது மட்டும்தான் ஹராம். என்னது? ஒன்று சேர்றது மட்டும்தான் ஹராம். ஹதீஸ்ல ரிவாயத்துல சொல்லப்பட்டிருக்குது. கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அந்த காலத்துல என்ன செய்வாங்க, எப்படி அதை அமைச்சு கொள்றது கேட்ட நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இசார காட்டினாங்க, வேட்டியை காட்டினாங்க. வேட்டிக்கு மேல ஏதா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை செய்து கொள்ள உங்களுக்கு ஞாபகப்படுத்துற ஞாபகப்படுத்தணும் என்றதுனால முத்தங்கள் இடுறதை போல சில விஷயங்களை அந்த காலத்துல செய்யலுமான்னு சொல்லி கேட்டால், ஜிமாவை தவிர ஒன்று சேர்றதை தவிர அடுத்த விஷயங்கள், அதாவது துஹூலை தவிர அடுத்த விஷயங்கள் அந்த ஹைலுடைய காலத்துல செஞ்சு கொள்ள இயலும் என்றதை ஃபிக்ஹுடைய உலமாக்கள் ஞாபகப்படுத்துறாங்க. கடைசியாக இன்றைய பாடத்துல நாங்க நாலாவது குளிப்பை கடமையாக்கக்கூடிய விஷயம்தான் அல் மவுத், ஜனாசாவுடைய விஷயம். நாங்க ஜனாசாவுடைய கடமையை ஞாபகப்படுத்துற நேரத்திலேயும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் என்னது? ஒரு ஜனாசா விழுந்துட்டா அந்த ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய நாலு கடமையில ஆக முக்கியமான ஒரு கடமை தான் குளிப்பாட்டுன்னு சொல்றது. அப்ப எங்கள்ல யாராவது மௌத்தா போனா அவர் குளிப்பாட்டது குளிப்பாட்டோணுமா கட்டாயமா என்று கேள்வி எழுப்பினால் என்ன பதில் அதுக்கு? கட்டாயம் குளிப்பாட்டணும். இது ஃபர்லா வாஜிபா அல்லது ஃபர்லு கிஃபாயாவா என்று கேட்கிற நேரத்துல ஃபிக்ஹுடைய உலமாக்கள் தெளிவாக ஞாபகப்படுத்துறாங்க, ஒரு ஜனாசா விழுந்தால் ஒரு மையத், அது ஒரு மௌத்தா போன ஒருத்தரை குளிப்பாட்டுறது கட்டாயம் குளிப்பாட்டியாகணும். அது ஃபர்ல ஐன்ல பேத்து சேராது, ஃபர்லு கிஃபாயால பேத்து சேரும். ஃபர்லு கிஃபாயா என்றா என்னன்னு சொன்னால், யாராவது ஒரு கூட்டம் செஞ்சால் போதும். ஜனாசாவை குளிப்பாட்டுற விஷயத்துல யாரு சரி ஒருத்தர் ஜனாசாவை குளிப்பாட்டினாலும் கடமை முடிஞ்சிடும். ஒரு ஜனாசா இருக்குது, அந்த ஜனாசாவை யாருமே குளிப்பாட்டல்ல, குளிப்பாட்டாத நிலைமையில கஃன் செஞ்சு அவரை தொலை வைக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டால் அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் குற்றவாளிகளாக ஆகுவாங்க. அதனால ஜனாசாவுடைய குளிப்ப சொல்றாங்க, இது ஃபர்லு கிஃபாயா. யாரு சரி ஒருத்தர் அதை நிறைவேற்றினால், அந்த குளிப்புடைய விஷயத்தை செஞ்சு கொடுத்தால் முழு கடமையும் நீக்கப்பட்டுடும். அதே ஹுக்குமுடைய பாடத்துல கொண்டு வராங்க, எல்லாருடைய ஜனாசாவையும் குளிப்பாட்டணும் என்று கேட்டால் அதுல விதிவிலக்கல்ல. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முஸ்லிமாக இருந்தால் சின்ன குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தையும் குளிப்பாட்டி தான் அடக்கம் செய்யணும். ஒரு குழந்தை தாயுடைய வயிற்றிலிருந்து அப்படியே பிறந்தத்தோட மௌத்தா போறான், சின்ன புள்ள தாயுடைய வயிற்றிலிருந்து பிறந்த ஜனாசாவுடைய பாடத்தை விரிவாக பார்ப்போம். குளிப்புடைய பாடம் நான் லேசா ஞாபகப்படுத்திட்டு போறேன். ஒரு குழந்தை பிறந்து இருக்கிறா, பிறந்தத்தோட மவுத். இந்த குழந்தையுடைய ஹுக்கும் சட்டம் என்னன்னு கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெரியவர்களுக்கு என்ன ஹுக்குமோ அவங்கள குளிப்பாட்டி கஃன் செஞ்சு தொலை வச்சு அடக்கணும் என்று பெரியவங்களுக்கு எப்படி ஹுக்கும் இருக்குதோ இதே சட்டம்தான் ஒரு குழந்தை பிறந்தத்தோட மௌத்தா பேத்திருந்தால் அந்த குழந்தையும் குளிப்பாட்டி கஃன் செஞ்சு தொலை வச்சு அடக்கம் செய்யறது கடமை என்றுட்டாங்க. இது மௌத்தானவங்களுக்கு செய்கிற குளிப்புடைய கடமை. சரி, அதே பாடத்துல கடைசியா இந்த விஷயத்தை சொல்லி பாடத்தை முடிக்கிறாங்க. ஒருத்தர் யுத்தத்துக்கு போய்த்திருக்கிறாரு, அல்லாட பாதையில ஜிஹாதுக்கு போய்த்திருக்கிறாரு. இப்ப இவர் யுத்தம் செய்யறாரு, யுத்தம் செஞ்சதுக்கு பின்னால ஷஹீதாக்கப்பட்டாரு. இப்ப இவருடைய ஜனாசாவை குளிப்பாட்டணுமா என்று கேள்வி எழுப்பினால் அங்க கொண்டு வராங்க, யுத்தத்துல போய் ஷஹீதாக்கப்பட்டவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்ட தேவையில்ல. யுத்தத்துல போய்த்து ஜனாசா மௌத்தா போனா கட்டாயம் குளிப்பாட்டணும், ஃபர்ல கிஃபாயால ஞாபகப்படுத்தினோம். நாங்க யாரா ஒருத்தர் நிறைவேற்றி ஆகணும்ன்றதை சொன்னோம். யுத்தத்துல போய்த்து மௌத்தா போய்த்து இருக்கிறாரு, இவருடைய ஜனாசாவை குளிப்பாட்டணும் என்று கேட்டால் ஷஹீதுகளுடைய அல்லது ஷுஹதாக்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்ட தேவையில்ல. படிச்ச பாடம் வந்து குளிப்ப கடமையாக்கக்கூடிய நாலு விஷயங்கள். அதுல முதலாவது ஜுனுபுடைய காலம் வந்தால் கட்டாயம் குளிக்கணும். ரெண்டாவது ஹைலுடைய காலம், மூணாவது அல் விலாதா வன் நிஃபாஸ், நாலாவது படிச்சது மௌத் ஜனாசாவுடைய விஷயம். அல்லாஹு தாலா படிச்ச பாடத்தை விளக்கத்துக்கு கொண்டு வாரத்துக்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா என்று சொல்லி விடை பெறுகிறேன். வ ஆஹிர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.